நாங்கள் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், இந்துக்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அவர்களை தொடர்ந்து நீங்கள் சீண்டிக்கொண்டே இருந்தால் அதற்குண்டான தக்க விளைவுகள் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். இந்த பாரத தேசத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் இந்துக்களுக்கு நிகழாத வண்ணம் நம்முடைய பாரத பிரதமர் தலைமையிலான அரசு பயங்கரவாதிகளை அடித்து ஒழிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக கோரிக்கையாக விடுத்துக்கொண்டு இந்த
ஜெய் ஜெய் காளி, ஓம் காளி.
ஓம் காளி, ஜெய் காளி, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அப்பாவி இந்துக்கள் மீது,
அப்பாவி இந்துக்கள் மீது,
அப்பாவி இந்துக்கள் மீது,
அப்பாவி இந்துக்கள் மீது
தாக்குதல் நடத்திய பயங்கரவாதியை,
தாக்குதல் நடத்திய பயங்கரவாதியை,
தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை,
தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு.
ஜெய்
பாரத் மாதா கி.
ஜெய். மிக சிறப்பாக பயணித்துக் கொண்டிருந்தது. மாலை நான்கு மணி அளவிற்கு மேல் ஒரு துக்கமான செய்தி வாசிக்கப்பட்டது. மிகவும் வருத்தமான கொடூரமான செய்தி என்னவென்றால், இருபத்தெட்டு அப்பாவி சுற்றுலா போன அப்பாவி இந்துக்களை அடையாளம் கொண்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு காரணம் ஒரு மதம் மட்டும்தான், இஸ்லாமிய மதம் மட்டும்தான். வேற இந்து மதத்தை சார்ந்த தீவிரவாதிகள் இல்லை, சீக்கிய மதத்தை சார்ந்த தீவிரவாதிகள் இல்லை. ஆகவே இந்தியாவுடைய வளர்ச்சியையும் பாரதத்தினுடைய வளர்ச்சியையும் அழிக்க உலகளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் திட்டமிட்டு இது போன்ற சம்பவத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு.